இவர் யாருன்னு தெரியுதா?
ஆ, நீங்க தானே நேத்து ப்ரொபோஸ் பண்ணீங்க?
ஆமாங்க, நேற்று சொன்னேன்.
நான் தான் சொன்னேன்ல இன்னொருத்தர் ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்கன்னு. ரெண்டு நாள் கழிச்சு யோசிச்சு சொல்றேன்னு தானே சொன்னேன். அதுக்குள்ள என்ன அவசரம்?
என்னங்க வண்டி ஒன்று சேல்ஸுக்கு இருக்கு, யார் அதிக விலை கொடுக்குறாங்களோ கொடுத்துருவேன்ற மாதிரியே சொல்றீங்க. லவ்வுங்க. பையன் வேற நேத்துல இருந்து புலம்புறான். போய் சொன்ன மச்சான், அதுக்குள்ள கார்ல ஒருத்தன் வந்து சொல்லிட்டான், பொண்ணுங்க சைக்கிளா காரான்னா கார் பின்னாடி தான் போவோன்னு வந்து சொன்னான். ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே. ஆனா இவன் ஏன் அப்படி சொன்னான்னு புரியலையே. ஒருவேளை உங்க மேல வச்சிருக்க லவ் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா ஒண்ணுங்க, இந்த மாதிரி பசங்களை தாங்க லவ் பண்ணும். ஏன்னா பணக்கார பசங்க பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்து காரை வாங்குவானுங்க. ஆனா ஐம்பது ரூபா கொடுத்து டோக்கன் போடுறதுக்கு கஞ்சத்தனப்பட்டுக்கிட்டு மரத்துக்கடியில கொண்டு போய் விட்டுருவானுங்க. ஆனா கஷ்டப்படுற பசங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து சைக்கிள் வாங்கினாலும் அதுக்கு நாலு ரூபாய் கொடுத்து டோக்கனையும் போடுவான், ரெண்டு பூட்டு எக்ஸ்ட்ராவா சேர்த்தும் போடுவான். கேட்டு தாண்டுற வரைக்கும் சைக்கிள் சேஃபா இருக்கான்னு செக் பண்ணிட்டு போவான். இந்த மாதிரி ஒரு பையனை என்கரேஜ் பண்ணி லவ் பண்ணீங்கன்னா அவனும் நாளைக்கு வாழ்க்கையில லிஃப்ட் ஆகி ஒரு காரை வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு டோக்கனை போடுவான். ஏன்னா சைக்கிளுக்கே டோக்கன் போட்டவன் தானே. ஒரு சைக்கிளே ஒருத்தன் இப்படி பாத்துக்கும் போது உங்களை மாதிரி ஒரு பொண்ணு அவன் எப்படி பாத்துப்பான்? யோசிங்க யோசிங்க.
ம்,
மச்சான் யோசிக்கிறாடா.
தேர்தல்ல டக்குன்னு கையை பிடிச்ச லவ் சொல்றான். இதெல்லாம் கூட சொல்லிக்கிறீங்க.
I love you.
Thank you.
நல்லா இருந்தீங்கன்னா சரி, ஏமாத்திராதீங்க.
ம்.
நீயும் ஏமாத்திராத, சரிதா?
சரி மச்சான், சரி மச்சான்.